Hello all, welcome back to my channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கரிசலாங்கண்ணி கீரையோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரிசலாங்கண்ணி கீரையோட மருத்துவ பயன்கள். கரிசலாங்கண்ணி கீரை வந்து காய கருப்பத்துல மூலிகையாகவும் பயன்படுது. இதை நம்ம தினமும் உணவுல பயன்படுத்திக்கலாம். இது கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகத்தை தூய்மை செய்ய உதவுது. சுரப்பிகளை செயல்பட தூண்டுது. உடலை உறுதிப்படுத்துது. இதுல ஏராளமான இரும்பு சத்துக்களும் தாதுக்களும் இருக்கு. இது என்னென்ன நோயை சரி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது. சளி இருமலை குணமாக்குது. அஜீரணம், வயிற்றுவலி, குடல் புண், ரத்த சோகை, பித்தப்பை கற்கள் போன்றவற்றை போக்குது. உடலில் சேரும் தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு ரொம்பவும் உதவியா இருக்கு. மஞ்சக்காமலை நோய்க்கு கரிசலாங்கண்ணியும் கீழநல்லையும் சம அளவு எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி நெல்லிக்காய் சைஸ் அளவு ஐம்பது மில்லி பசும்பால்ல கலந்து ஏழு நாட்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மஞ்சக்காமலை சரியா போயிடும். ஈரல் வீக்கம் குறையும். பத்தியம் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடும் போது புளி, காரம் மற்றும் எண்ணெய் கலந்த உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது. கண்கள், முகம் வெளுத்து போய் கை, கால் மற்றும் பாதம் வீங்கி சிறுநீர் தடையுடன் சிலருக்கு கடுமையான ரத்த சோகை ஏற்படும். அதற்கு அவங்க ஒரு கைப்பிடி அளவு கரிசலாங்கண்ணி கீரையை எடுத்து ஐந்து மிளகு சேர்த்து அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு தினமும் காலையில சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகை படிப்படியா குறையும். குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி இருமலுக்கு கரிசலாங்கண்ணி சாறு பத்து சொட்டும் தேன் பத்து சொட்டும் கலந்து வெந்நீர்ல கலந்து கொடுக்கணும். கரிசலாங்கண்ணி இலைய தலைக்கு தேய்ச்சா தலை நோய், தூக்கமின்மை நீங்கும். கண் பார்வை அதிகரிக்கும். முடி உதிர்வு நீங்கி முடி ஆரோக்கியமா வளரும். இந்த கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மென்று பல் துலக்கி வந்தீங்கன்னா பல் நல்லா வெண்மையா இருக்கும். ஈறுகள் பலப்படும். அதன் சாறை வந்து நீங்க நாக்குலையும் உள்நாக்குலையும் மேலும் கீழும் விரல்கள் மூலம் தடவி வந்தீங்கன்னா மூக்கு, தொண்டை பகுதியில் உள்ள கபம் வெளியேறும். இவ்வாறு செய்யும் போது உடலில் உள்ள பித்தம் அதிகமா இருந்துச்சுன்னா வாந்தி வழியா வெளியேறிடும். இதனால் ஜீரண உறுப்புகள் தூய்மை அடைந்து கல்லீரல், மண்ணீரல், கணையம் போன்றவை நன்றாக வேலை செய்யும். இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.